அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய அகாடமி மூலமாக வரக்கூடிய டிஆர்பி எக்ஸாமினேஷனுக்கு இப்போ இருந்தே ஆன்லைன் கிளாஸஸ், Test Batch எல்லாமே நம்ம வந்து ரெகுலராக வந்து பார்த்துட்ருக்கோம். அதில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நம்ம அகாடமியில் எந்தெந்த மேஜருக்கு வந்து தமிழ் மீடியம் வந்து அவைலபிளாக இருக்குது, அதே மாதிரி தமிழ் மீடியம்னா எப்படி நம்ம வந்து படிக்கணும், அதுக்கான ப்ராசஸ் என்ன, தமிழ் மீடியம் மெட்டீரியல் வந்து நம்ம எப்படி ப்ரொவைட் பண்ணுறோம், Test Batch வந்து எப்படி ப்ரொவைட் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி தான் இந்த வீடியோ தொகுப்பு. ஸோ லாஸ்ட்டு வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போதான் உங்களுக்கு பயனுள்ளதாக வந்து இருக்கும். அதே மாதிரி நம்முடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுவும் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா? ஏன்னா நிறையா டீச்சர்ஸ் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமலே வந்து வீடியோ வந்து வாட்ச் பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா எங்களுக்குமே வந்து ஒரு மோட்டிவாக இருக்கும், உங்களுக்குமே வந்து அது பயனுள்ளதாக இருக்கும். ஓகே, ஸோ இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா டிஆர்பியை பொறுத்த மட்டும் வந்து தமிழ் மீடியம், English மீடியம் ரெண்டு மீடியத்துலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின் வந்து அலாட் பண்ணுவாங்க. நம்ம எந்த மீடியம் சூஸ் பண்ணுறோமோ அந்த மீடியத்துக்கான கொஸ்டின் வந்து அங்கே இருக்கும். ஓகே, அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அகாடமியில் வந்து எல்லா மேஜருக்குமே வந்து தமிழ் மீடியம் நோட்ஸு, மெட்டீரியல் வந்து அவைலபிளாக இருக்குது. எல்லாமே வந்து சாஃப்ட் காப்பியாக தான் இருக்குது. அதை வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே, அதே மாதிரி Test Batch அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஆன்லைன் டெஸ்ட் மோடில் டெலிகிராமில் குயிஸ் ஆப்ஷனில் நம்ம எப்படி கூகுள் ஃபார்மில் டெஸ்ட் எழுதுவோமோ அதே மாதிரி டெலிகிராமில் டெஸ்ட் அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த டெஸ்ட்டுக்கான கொஸ்டின்ஸ் எல்லாமே வந்து டெலிகிராமில் தனித்தனி சேனல் இருக்குது. அந்த சேனலில் வந்து நம்ம போஸ்ட் பண்ணுவோம். அதை நீங்கள் அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அகாடமியில் வந்து எந்த எந்த மேஜருக்கு வந்து தமிழ் மீடியம் வந்து அவைலபிளாக இருக்குது. PGTRB Mathematics கணிதம், அதே மாதிரி ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, வேதியியல், இயற்பியல், தாவரவியல், விலங்கியல், பொருளாதாரம், அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வணிகவியல், உடற்கல்வி ஆசிரியர், இந்த மாதிரி எல்லாத்துக்குமே வந்து தமிழ் மீடியம் நோட்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. இப்போ PGTRB Mathematics அப்படின்னா 10 யூனிட் இருக்குது. அந்த 10 யூனிட்ல இருந்துமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஸ்டின் வந்து கேட்பாங்க. அதை நம்ம ப்ரிப்ரேஷன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? PGTRB Mathematics அப்படின்னா நம்ம என்ன படிக்கணுமோ அதை மட்டும் நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி PGTRB Mathematics இப்போ பாருங்கள், இயற்கணிதம் அல்ஜிப்ரா வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். அதே மாதிரி யூனிட் 2ல் வந்து பார்த்தீங்கன்னா மெய்யெண்கள் பகுயியல் ரியல் அனலைசிஸ் வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். அதே மாதிரி யூனிட் 3ல வந்து பார்த்தீங்கன்னா Fourier series and Fourier integrals வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். அதாவது ஃபூரியர் தொடர் மற்றும் தொகைகள் வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். அடுத்து யூனிட் 4ல் வந்து பார்த்தீங்கன்னா டிஃபரன்ஷியல் ஜாமெண்ட்ரி, வகையீட்டு வடிவ கணிதம் வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். அதே மாதிரி யூனிட் 5ல வந்து பார்த்தீங்கன்னா செயல் ஆய்வியல், ஆப்ரேஷனல் ரிசர்ச் வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி யூனிட் 6ல் வந்து பார்த்தீங்கன்னா சார்புடை பகுயியல், அதாவது ஃபங்க்ஷனல் அனலைசிஸ் வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். அடுத்து யூனிட் 7ல் வந்து பார்த்தீங்கன்னா காலப்பெண் மாறிகளின் பகுயியல், அதாவது காம்ப்ளெக்ஸ் அனலைசிஸ் வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். அடுத்து யூனிட் 8ல் வந்து பார்த்தீங்கன்னா வகைக்கெழு சமன்பாடுகள், டிஃபரன்சியல் ஈக்குவேஷனல் வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். அடுத்து ஸ்டாட்டிக்ஸ் 1 9வது யூனிட்டு, ஸ்டாட்டிக்ஸ் 2 வந்து பார்த்தீங்கன்னா 10வது யூனிட்டு. இதை வந்து நம்ம படிச்சுக்கிற மாதிரி இருக்கும். இது எல்லாமே வந்து தமிழ் மீடியம் இங்கிலீஷ் மீடியத்துக்கான ஒரு பாடத்திட்டம். ஒரு எக்ஸாம் ப்ரிப்பரேஷன் பண்ணுறோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு நம்ம கையில் வந்து சிலபஸ் இருக்கணும், ரெண்டாவது ப்ரீவியஸ் கொஸ்டின் இருக்கணும். இது ரெண்டுமே வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். சிலபஸை பொறுத்த மட்டும் வந்து ஆல்ரெடி ஓல்டு சிலபஸ் வந்து எல்லாருக்கிட்டேயுமே வந்து இருக்கும். நீங்கள் என்ன மீடியம், தமிழ் மீடியம்னா தமிழ் மீடியம் சிலபஸ் கையில் வச்சுக்கோங்க, இங்கிலீஷ் மீடியம்னா இங்கிலீஷ் மீடியம் சிலபஸ் கையில் வச்சுக்கோங்க. அதை வச்சு படிச்சுக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? அதே மாதிரி இப்போ நியூ சிலபஸ் வந்து இன்னும் டிஎன் கெசட்டில் வந்து அப்டேட் பண்ணலை. மேபி இந்த மந்த் எண்டுக்குள்ளே அப்டேட் பண்ணிட்டாங்க அப்படின்னா உங்களுக்கு அதுக்கான சிலபஸ் பாடத்திட்டம் எல்லாமே வந்து நான் தமிழ் மீடியம் தனியாக இங்கிலீஷ் மீடியம் தனியாக நான் செப்பரேட் பண்ணி தருவேன். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணி படிச்சுக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? அதே மாதிரி நம்ம சிலபஸ் வச்சு நம்ம வந்து படிக்கோம் அப்படின்னா ஈஸியாக வந்து எல்லாத்தையுமே வந்து கவர் பண்ண முடியும். ஓகே, அதே மாதிரி இப்போ சிலபஸை வச்சு தான் வந்து நமக்கான ரூட் என்னவோ அதை வந்து கண்டுபிடிக்க முடியும். ஓகே, இப்போ மேக்ஸ் இருக்குது அப்படின்னா அல்ஜிப்ரா இருக்குது அப்படின்னா அல்ஜிப்ராவில் என்னென்ன சப்டாபிக் இருக்கோ அந்தந்த சப்டாபிக் எல்லாத்தையுமே வந்து நம்ம நல்லா படிச்சுக்கிற மாதிரி தான் வந்து இருக்கும். அதை நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ நல்லா படிக்கமோ அவ்வளோக்கு அவ்வளோ வந்து நம்ம மைண்டில் வந்து ஸ்டோர் ஆகும். அதுக்கு தகுந்த மாதிரி நம்முடைய ப்ரிப்பரேஷன் ஸ்ட்ராட்டஜி வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். அதே மாதிரி இப்போ கொஸ்டினாக வந்து பார்த்தோம் அப்படின்னா ஈஸியான கொஸ்டின் இருக்கும், ரொம்ப கஷ்டமான கொஸ்டின் இருக்கும், ட்விஸ்ட் கொஸ்டின் இருக்கும். அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி நம்முடைய ப்ரிப்பரேஷன் ஸ்ட்ராட்டஜி வந்து இருக்கணும்.
ஸோ அதுக்கான ப்ரிப்ரேஷன் ஸ்ட்ராட்டஜி வந்து நம்ம கிட்ட இருக்கணும். ஓகேவா? அப்போ சிலபஸ் இருக்குது அப்படின்னா சிலபஸை வச்சு நம்ம படிக்கும்போது தான் வந்து சிலபஸை தாண்டி நம்ம வந்து வேற ஏதாவது சிலபஸை டாபிக் எடுத்து படிக்காமல் சிலபஸில் இருந்து சப் டாபிக் எல்லாமே நம்ம வந்து நல்லா படிச்சுக்கிற மாதிரி இருக்கும். அதை நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ நல்லா படிக்குமோ அவ்வளோக்கு அவ்வளோ வந்து நமக்கு நல்லா நாலேஜஃபுல்லாக கொடுக்கும், யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்கும். அதே மாதிரி ப்ரீவியஸ் கொஸ்டின் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து ஒரு மிகப்பெரிய சோர்ஸே. அந்த சோர்ஸில் இருந்தால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எப்படி படிக்கணும், என்ன படிக்கணும், எதை படித்தா ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி முழு தொகுப்பாக வந்து இருக்கும். அதையுமே வந்து ஃபாலோ பண்ணி படிச்சுக்கிற மாதிரி தான் வந்து இருக்கும். ஓகேவா? ஏன்னா ப்ரீவியஸ் கொஸ்டினை பார்க்கும்போது தான் வந்து ஒரு கொஸ்டின் பேட்டர்ன் வந்து எப்படி இருக்குது, மேஜரில் வந்து கொஸ்டின் எப்படி கேட்டிருக்காங்க, சைக்காலஜியில் வந்து கொஸ்டின் எப்படி கேட்டிருக்காங்க, கரண்ட் அஃபேர் ஜிகே வந்து எப்படி கொஸ்டின் கேட்டிருக்காங்க, தமிழ் தகுதி தேர்வை வந்து கொஸ்டின் எப்படி கேட்டிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி எல்லா டீட்டெயில்ஸுமே வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். அதை நம்ம நல்லா படிச்சுக்கிற மாதிரி இருக்கும், ஃபாலோ பண்ணி படித்து கொள்ளலாம். அதே மாதிரி தமிழ் தகுதி தேர்வு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நல்லா படிக்கிற மாதிரி தான் இருக்கும். தமிழ் தகுதி தேர்வை பொறுத்த மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து ஸ்கூல் புக்கு தான். ஸ்கூல் புக்கில் இருந்து நம்ம நல்லா படிச்சுக்கிற மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 6ஆம் வகுப்பு தமிழ். 6ஆம் வகுப்பு தமிழ் வந்து பார்த்தீங்கன்னா இதுலேருந்து மிக முக்கியமான டாபிக்ஸ் எல்லாமே வந்து நல்லா படிச்சுக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி இது வந்து பார்த்தீங்கன்னா 7ஆம் வகுப்பு தமிழ், இதையுமே வந்து நம்ம நல்லா படிச்சுக்கிற மாதிரி தான் இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து 8ஆம் வகுப்பு தமிழ், இதையுமே வந்து நம்ம நல்லா படிச்சுக்கிற மாதிரி தான் இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து 9ஆம் வகுப்பு தமிழ், இதையுமே வந்து நம்ம நல்லா படிச்சுக்கிற மாதிரி தான் இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா 10ஆம் வகுப்பு தமிழ், இதையுமே வந்து நம்ம நல்லா படிச்சுக்கிற மாதிரி தான் இருக்கும். அதே மாதிரி இது வந்து பார்த்தீங்கன்னா 10th standard old book, இதையுமே வந்து நம்ம நல்லா படிச்சுக்கிற மாதிரி தான் இருக்கும். அப்போ ஒரு எக்ஸாம் வருது அப்படின்னா அதுக்கான நடைமுறைகள், பாடத்திட்டம், முந்தைய வருட வினாத்தாள், அதே மாதிரி வினாத்தாள் வடிவமைப்பு, இந்த மாதிரி டாபிக்ஸ் எல்லாமே வந்து நம்ம படிச்சுக்கிட்டா மட்டும்தான் வந்து ஈஸியாக பாஸ் பண்ண முடியுமே தவிர சும்மா நம்மளை ஆசை மட்டும் இருந்துட்டு படிக்காமல் இருந்தோம் அப்படின்னா நம்மளால் ஒன்றுமே பண்ண முடியாது, பாஸ் பண்ணவும் முடியாது, மார்க் வந்து ஸ்கோர் பண்ணவும் முடியாது. அப்போது நம்ம படிக்கும்போதே ஈஸியாக படிச்சிட்டோம் அப்படின்னா நல்லா மார்க் வந்து கெயின் ஆகும். அதே மாதிரி நமக்கு என்ன வேணுமோ அதை மட்டும் நல்லா படிச்சிட்டோம் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நல்லா பெட்டர் ஃபீல் கிடைக்கும். அதையுமே வந்து நம்ம நல்லா ஃபாலோ பண்ணி படித்து கொள்ளலாம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ரீவியஸ் கொஸ்டின். ப்ரீவியஸ் கொஸ்டினை பொறுத்த மட்டும் வந்து நம்ம 2001லேருந்து இப்போ 2019 வரைக்குமே வந்து ப்ரீவியஸ் கொஸ்டினை வந்து நம்ம நல்லா ரியலைஸ் பண்ணோம் அப்படின்னா ஒன்றே ஒன்று நல்லா புரியும். 2001ல் 2011, 12 வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஸ்டின் வந்து அவ்வளவு ஈஸியாக இருக்கும். ஏன்னா அப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளவு காம்படிஷன் கிடையாது.
ஈஸியாக வந்து கொஸ்டின் வந்து கேட்டிருப்பாங்க. அதே இது இப்போ 2019 கொஸ்டின் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா கொஸ்டின் வந்து அவ்வளவு டஃப்பாக இருக்குது. அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய ப்ரிப்பரேஷன் வந்து செட் ஆகணும். அதுதான் வந்து ஒரு மேஜரான ரோலாக வந்து இருக்க செய்யுது. ஓகேவா? ஸோ அதையுமே வந்து நம்ம நல்லா ஃபாலோ பண்ணி படிக்க தான் செய்யணும். அதே மாதிரி நம்முடைய அகாடமியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா PGTRB Mathematics, கணிதம், இயற்பியல், வேதியியல், தாவரவியல், விலங்கியல், புவியியல், வரலாறு, பொருளாதாரம், வணிகவியல், உடற்கல்வி இயக்குனர், அதே மாதிரி கணினி பயிற்றுனர், இந்த மாதிரி பாடத்துக்கு எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் மீடியம், English மீடியம் ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா மெட்டீரியல் டெஸ்ட் பேஜ் வந்து அவைலபிளாக இருக்குது. கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வாட்ஸ்அப் நம்பர், கான்டாக்ட் நம்பர் எல்லாமே கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி கேட்டு நீங்கள் நல்லா படித்து கொள்ளலாம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்முடைய அகாடமியில் வந்து ஆல்ரெடி டெஸ்ட் பேஜ் எல்லாமே வந்து நடந்துக்கிட்டு இருக்கு. அதையுமே வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணி படித்து கொள்ளலாம். ஓகேவா? ஸோ டெஸ்ட் பேஜ் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி டெலிகிராமில் குயிஸ் ஆப்ஷனில் ஆன்லைன் டெஸ்ட் மாதிரி நடக்கும். அதை வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். மெட்டீரியல் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா PDF ஃபார்மேட்டில் சாஃப்ட் காப்பி அப்டேட் ஆகும். அதையுமே வந்து ஃபாலோ பண்ணி படிச்சுக்கிற மாதிரி தான் இருக்கும். ஓகேவா? ஸோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா WhatsApp number, contact number, Telegram number எல்லாமே கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி கேட்டு என்ன டீட்டெயில்னு கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். டைம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ இப்போ இருந்து படித்தா மட்டும்தான் ஈஸியாக வந்து பாஸ் பண்ண முடியும். நீங்கள் படிக்காத ஒவ்வொரு செகண்டும் வந்து பார்த்தீங்கன்னா படிக்கக்கூடிய டீச்சர்ஸ் வந்து அவங்களுடைய வாய்ப்பை வந்து அவங்க நிலைநிறுத்த செய்கிறாங்க. ஓகேவா? ஸோ இதுதான் வந்து முக்கியமான மோட்டிவ். வேறு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்டில் வந்து லீவ் பண்ணுங்கள். அதுக்கு தகுந்த விளக்கம் வந்து பதிவேற்றம் செய்யப்படும். நம்முடைய வீடியோ வந்து யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் லேட்டஸ்ட்டாக போடுற வீடியோ எல்லாமே வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து கிடைக்கும். நன்றி, வணக்கம்.